அனைத்து தேவேந்திர குல வேளாளர் உறவுகளுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் பெரியண்ணன் தேவேந்திரன். இந்த காணொலி எதற்காகனா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் வடுகர் வைகோ அவர்களுக்கு தான். இப்படி இது வந்து என்ன சொல்லுதுன்னு தெரியல. இந்த குடுகுடுப்புக்காரங்க இருப்பாங்கல்ல, குடுகுடுப்பு மாதிரி இந்த வீட்டில் சொன்னால் காசு கொடுப்பானா, அந்த வீட்டில் கொஞ்சம் நல்லா சொல்லிட்டு கெட்டது சொன்னால் இன்னும் காசு சேர்த்து கொடுப்பானா, அந்த மாதிரி தான் ஒரு கட்சி நடத்துகிற வடுகர் வைகோ அவர்கள். ஏன்னா கேப்டன் கட்சிக்கு போனாரு, அது விளங்காம போச்சு. பாவம் விஜயகாந்த் நல்ல ஒரு மனுஷன், அவரையும் வச்சு ஏதோ ஒன்று பண்ணிட்டாரு. இப்போ நிறைய கட்சிக்கு போனாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். நம்ம தேவேந்திர குல சமுதாய மக்கள் மிக மிக உற்று நோக்கி கவனிக்க வேண்டும். அவர் எப்படியுமா அரசியல் பண்ணிட்டு போகட்டும். இதே இன்னும் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அக்டோபர் முப்பது ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜைக்கு அழைப்பு கொடுத்துருப்பாங்க. அவங்க வந்திருக்காங்க. வந்த வேலை என்ன, அங்க அவர் செய்த வேலை என்ன? நீ வந்தியா, மாலை அணிவிச்சுட்டு மரியாதை செலுத்திட்டு அவரை தெய்வத்தை வணங்கிட்டு நீங்க பாட்டில் போக வேண்டியதானே. அங்க நாலு மைக்கு கிடைச்சதுன்னு தலித்து மக்கள் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்துக்கு நிலம் உழுது கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இது மிகப்பெரிய ஒரு கேவலமான இப்படி அரசியல் பண்றது எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்குமே ஒரு நல்ல ஒரு அரசியல் கிடையாது. அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் முப்பத்தி ரெண்டு கிராம மக்களுக்கு எழுதி கொடுத்தாருங்கிறது வரலாற்றில் உண்மை. ஆனா தேவேந்திர குல மக்களுக்கு எழுதி கொடுத்தது இரண்டே இரண்டு குடும்பங்களுக்கு மட்டும்தான். இதை எந்த இதுவும் மறக்கவே முடியாது. ஏன்னா இதை இதனாலதான் இதை தொடர்ந்து இந்த முப்பத்தி ரெண்டு கிராம மக்களுக்கு எழுதி கொடுத்தாரு எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி சொல்லிதான் நம் தேவேந்திர குல சமுதாய மக்கள் சாதாரணமாக விடவில்லை. இதே பசும்பொன் இரண்டு வருடத்திற்கு முன்னாடி பசும்பொன் இடத்துக்கே போயிட்டு இரு சமுதாயத்தையும் வைத்து கலாய்வு பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிந்தது, சரி உண்மையிலேயே இரண்டு குடும்பத்தும் தரப்பட்டது. அதுவும் தேவேந்திர குல சமுதாயத்துக்கு அந்த குடும்பம் இரண்டு குடும்பம் வரி கட்டவில்லை, பணம் கட்டல அப்படின்ட்டு அந்த நிலமும் பறிமுதல் செய்யப்பட்டது. இது எவராலுமே மறக்கவும் முடியாது. அதை வைத்து கொண்டு நீ தலித்து சமூகம் தேவேந்திர குல வேளாண் சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த தேவேந்திர குல வேளாண் சமுதாய மக்களே, தயவு செய்து இந்த வாட்ஸ்அப்ல, ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம்ல இந்த வடுகர் வைகோ வைத்துட்டு இந்த இழிவாக பேசிக்கிட்டு எல்லாருமே சோசியல் மீடியா வாங்க, யூடியூப் வாங்க. அவர் நேரம் நம்ம தேவேந்திர குல சமுதாயம் இருக்கிறதுக்கு அவர் ஒரு போராட்டம் பண்ணி ஏதோ ஒரு இது பண்ணியிருக்கலாம் அவரை. ஏன்னா நம்ம தேவேந்திர சமுதாய மக்கள் ஒரு இழிவாக பேசிட்டு விட்டார். எந்த இதுவுமே அப்படி பேசவே கூடாது. அது முப்பத்தி ரெண்டு கிராம் எழுதி நீங்க வந்து பாத்தீங்களா, இல்ல நீங்க வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கூட கூட இருந்து கையெழுத்து போட்டு கொடுத்தீங்களான்னு கேட்கிறேன். நான் கேட்கிறேன். ஏன்னா அந்த காலத்துலதான் தேவரும் தேவேந்திரனும் ஏதோ அந்த காங்கிரஸ் ஆட்சியில ஒரு சண்டையை பிளவு மூ இருவருக்கும் பிளவு போட்டு ஒரு சண்டையை வச்சுட்டு போயிட்டான். இப்போ இந்த பல தலைமுறை தாண்டி இப்போ ஒன்று நான் இன்னமும் போராடிக்கிறேன். அதான் தேவரும் தேவேந்திரரும் ஒன்று சேர்ந்தா இங்க பல அரசியல் நாய்களுக்கு இங்க வேலையே கிடையாது. ஏன்னா இருவரும் ஒரு அண்ணன் தம்பியாக இருந்த காலத்துல அந்த காங்கிரஸ் கட்சி காலத்துல ஒரு பிரிக்கப்பட்டது. இவரை எப்படி பிரித்து வைத்து அந்த அரசியலை கொண்டாடணுமோ அந்த அளவிற்கு ஒரு பெரும் மகிழ்வுடன் கொண்டாடிட்டார்கள். அதுதான் இங்க உண்மையிலே ஒரு வரலாற்று முக்கியம். இப்ப வந்துகிட்டு நீ வந்தியா உன் வேலையை பார்த்து நீ பாட்டுல போக வேண்டியதானே அங்க மூடிட்டு. இப்ப இது ஏன் நான் சொல்லிக்கிறேன்னா, இந்த அவர் பேசிய காணொலி நம்ம தேவர் சமுதாயத்து மக்களை, ஏன்னா ஒரு சில இளைஞர்களும் சரி மக்களும் சரி அறிவார்ந்த சமூக இளைஞர்களும் ஒரு நல்ல எண்ணத்தோட அதை போட மாட்டாங்க. ஏன்னா சும்மா அந்த தெரியாத ஒரு இதுமா அது சோசியல் மீடியால பதிவிட்டு அதை போய் நமக்கு வந்து நம்ம போய் அதை கேட்டு இப்படி போடலாம். ஏன்னா நீ வந்து பேசிட்டு போயிட்ட, ஆனா இங்க அவன் சோசியல் மீடியா போட்டு அடிச்சுட்டு கிடக்கிறது யாரு? நீ வந்து நாளைக்கு பாப்பியா அந்த குடும்பத்தை? இப்போ நாளைக்கு ஒரு தேவர் சமுதாயத்துலேருந்து அந்த வீடியோ போடுறான், அதே தேவேந்திர சமுதாயம் எங்க சமுதாயத்துலேருந்து கேட்பான் எப்படி போடலாம் அப்படின்னு கேட்பான். அப்ப நீ பேசுனது போயிட்ட அவன் எடுத்து சும்மா போடுவான், ஏதோ அவனுக்கு அறிவு சார்ந்தது இருக்காது தெரியாது, அவன் போட்டிருப்பான். ஆனா இங்க இரு சமுதாயத்துக்கும் ஒரு வெட்டு குத்து கொலை நடக்கணும், அதுல நீ அரசியல் குளிர் காயணும் அப்படின்னு நினைக்கிற நீ ம் எங்க வந்து எந்த உனக்கு வரலாறு தெரியுமா? நீ பாட்டுல கிடக்கிற சென்னையில கிடக்குற தென் மாவட்டத்தோட கலவரம் தெரியுமா உனக்கு என்ன நடக்குதுன்னு? ம் மந்தமா பேசாம சாமி கும்பிட்டோமா போகணும். அதை விட்டு விட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு சும்மா எல்லாம் இருக்கக்கூடாது. உங்க அரசியலுக்கு நாங்க கிடைச்சோமா? எப்படா இந்த தலைமுறை மாறி இந்த தலைமுறை வந்துருச்சு, எப்படா இருவரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு அரசியலை கைகோத்து நிற்போம் அப்படின்னு தான் எங்களை போன்ற இளைஞர்கள் இன்னமும் ஒரு ஆர்வத்தோட இருக்கிறோம். அந்த இடத்துல நீங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படின்னு, ஏன்னா நீங்க பெரிய மனுஷன், நான் நல்லா நல்லா கேட்டுருவேன். ஏன்னா தயவு செய்து அரசியல் பண்ண தெரிஞ்சா பண்ணுங்க, இல்லை அப்படின்னா அரசியலை விட்டு விலகிருங்க. வடுகர் வைகோ அவர்களே, உங்களை தான் இந்த தேவேந்திர குல சமுதாயம் முழுக்க முழுக்க வன்மையாக கண்டிக்கிறோம். இத்தனை காலகட்டத்தில் ஒரு தேவேந்திர குல வேளாளர் ஒரு பெயர் மாற்றம் அரசாணை வெளியிட்டு, அதைத்தான் நான் சொல்கிறேன், கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த பட்டியல் வெளியேற்றம் வாங்கினால் மட்டும்தான் கண்ட கண்ட அந்த அரசியல் எச்ச நாய்கள் எல்லாம் நம்மளை ஒரு தனித்து ஒரு எஸ்சின்னு எவனுமே சொல்ல மாட்டான். ஏன்னா அதுதான் இங்க வேணும். நம்ம என்னதான் நீ வெள்ளை சட்டை நல்ல ஒரு அதிகாரத்துல போய் உட்காந்தாலும் அவன் சொல்றது என்ன, எஸ்சி பள்ளர் தலித்து, இதை மட்டும்தான் சொல்லணும் தவிர, அப்போ நம்ம தேவேந்திர குல சமுதாயம் ஒட்டுமொத்தம் முழு முழுமையாக போராட வேண்டும். இதுதான் நானும் எதிர்பார்க்கிறேன்.
இது வடுகர் வைகோ அவர்களே, உங்களை இந்த தேவேந்திர குல சமுதாயம் வன்மையாக கண்டிக்கத்தக்க உள்ளது. ஏன்னா உங்களை விட மறுபடியும் நீங்க தென் மாவட்டத்தில் வந்து பாருங்க, இப்படி சொல்லிட்டு இப்ப நீங்க சென்னை போயிட்டீங்க, இதுவே நீங்க தென் மாவட்டத்துல வாங்கல, வந்து எங்க தேவேந்திர குல இருக்கிற சமுதாயத்துல நீங்க வந்துட்டு போங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு நாங்க பாத்துக்கலாம். ஏன்னா அவ்வளோ கோபம், அவ்வளோ வேகம். ஏன்னா எந்த ஒரு சொ ஏங்க அது சாதாரண இடம் கிடையாது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இடத்துல போயிட்டு அங்க எத்தனையோ சமூகம் இருக்குது, அதை பத்திலாம் பேசாம இந்த இரு சமூகத்துல நீ பேசுறதுக்கு உன்னுடைய காரணம் என்ன? ஏன்னா அது தெரிய வேணும்ல. சும்மா வந்தோமா பேரமா, இப்ப நான் தான் இப்ப இந்த மீடியா இருக்குது பேசிட்டு போயிருவேன், வந்தமா போனோமான்னு அடுத்த சமுதாயத்தை அடுத்த ஒரு மனிதனை புண்படுத்தக்கூடாது. ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க என்ன சொன்னாரு? எவன் ஒருவன் சாதி பார்க்கிறானோ அவனே இங்க தகுதியற்றவன், மனிதனேமே கிடையாது அவனுக்கு. அது மாதிரி இருந்த அந்த ஒரு புண்ணிய பூமி இடத்துல போயிட்டு நீ போயிட்டு அடுத்தவங்களை அந்த மாதிரி பேசியிருக்க, உனக்கே நல்லா இருக்காது. இந்த தேவேந்திர குல சமுதாயம் திருந்தவே திருந்தாது. ஏன்னா இன்னமும் இந்த வாட்ஸ்அப்லையும் ஃபேஸ்புக் அதை தான் போட்டு கிடக்குறீங்களே தவிர வாங்க வெளியில வாங்க, போயிட்டு ஒரு போராட்டம் பண்ணலாம், கேட்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஏன்னா இப்படியே இருந்திருந்து தான் நம்ம காலத்துல போயிடுச்சு, உங்க காலத்துல போயிடுச்சு, எங்க காலத்துலனாவது எங்க பிள்ளைங்க காலத்துலனாவது அந்த தேவர் தேவர் இரு சமுதாயமும் நாங்க போராடுகிறதே அதுக்காக தான். இந்த எப்படா இரு சமுதாயம் ஒற்றுமையாகும், எப்படா ஒன்று சேரும், ஒரு அரசியல் கைகோர்த்து நிற்போம் அப்படின்னு தான் எனக்குள்ள இன்னுமே ஆசை இருக்கு. தயவுசெய்து அந்த மாதிரி வாங்க. நன்றி. அடுத்த காணொலியில் சந்திப்போம்.